அக்கா
ஓடி வாங்க. ஆடி பாடி முடிச்சாச்சு. அதுக்கு என்ன சொல்றது வழக்கம்?
நீரோடைக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
நீர் அடிக்க ரொம்ப நாள் ஆச்சு, போகலாமா?
ஆமா அக்கா, நீரோடைக்கா?
ஆ ஆமாடி.
நீரோடைக்கு நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போறேங்க.
ஏன்டி என்னடி ஆச்சு?
உடம்புல அசதியா இருக்குது.
ஏன்டி நம்ம ஆண்கள் என்னைக்கோ ஒரு நாள் ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம்.
அப்படியா?
ரொம்ப நாளாச்சு உட்காந்து பேசிட்டு, அதை பார்த்து ஒரு ஆலமரம் தெரியுது.
ஆமா
அந்த ஆலமரத்து கூட உட்காந்து பேசிட்டு பிறகு அவங்க வீட்டுக்கு போயிட்டு போகலாமா?
அக்கா, அந்த ஆலமரத்து நேரில் இங்கே போய் இங்கே உட்காந்து பேசலாங்க.
ஆமரங்க அப்போ.
அப்படியே உக்காருங்க.
ஏன்டி உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
ஏண்டி எனக்கு திருமணம் பத்தி கேட்காதடி.
ஆ ஏன்?
எனக்கு இப்ப திருமணம் எல்லாம் ஆசை கிடையாது.
ஆ என்னடி சொல்ற?
ஆமாண்டி, எனக்கு திருமணமே வேண்டாம்.
ஏய்,
ஆம்பளைங்களே எனக்கு பிடிக்காதடி.
காலகாலம் திருமணம் செஞ்சு குடும்பத்தோட வாழ்ந்தா தான் அந்த அருமை பெருமை தெரியும்.
நீ ஏன் வாழ்ந்த காலங்காத்தால திருமணம் செஞ்சுன்னு எனக்கு வேணாடி, எனக்கு எங்க அப்பா அம்மாவே போதும்டி.
அதற்கு திருமணம் செஞ்சுக்கடி. ஏன்டி அப்படியா?
ஆமா ஆமா.
ஆகட்டும். ஏன்டி லைலா உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
அக்கா, எனக்கு திருமணத்து மேல ஆசைதான்.
ஆ ம்
அழகான ஒரு ஆடவரை பார்த்து காதலிச்சு இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னு.
ம்
அக்கா, உயிருக்கு உயிரா பத்து வருஷமா ஒருத்தனை காதலிச்சேன். அந்த பாவி என்ன தெரியுமா பண்ணா?
காதலிச்சியா? என்ன பண்ணா?
அக்கா, அவன் சும்மாவே இருக்க மாட்டேன்றான். அங்கங்க பூரி வைக்கிறான், அங்கங்க பூரி வைக்கிறாங்க.
புரியல. என் கூப்பிட்டு நீ போத்தானே?
அக்கா, திருமணம் நடக்காத ஆணோட ஒரு பெண் ஒன்று சேரலாமா?
ஆ அப்ப எப்படி காதலிச்ச அவனை?
தெரியாத காதலிச்சுட்டேன்.
அவன் கூப்பிட்டா போய்தான் ஆகணும்.
அவன் நல்லவனே கிடையாது, அவன் சுத்தமான அசிங்க பிடிச்சவனா இருக்கிறான்.
ம் ஐயோ அப்படியே சொல்லக்கூடாது.
அதனால அவனை வெறுத்துட்டேன்.
ஏன்டி ஐசு போயிட்டு வா பத்திரமா.
நான் கன்னிஸ்திரியா காசிக்கு போக போறேன்.
ஏன்டி ஐசு உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
ஐயோ அக்கா, நான் ஒன்னும் வயசுக்கே வரலக்கா.
என்ன வாட்டியா எங்க கத்தி வச்சுக்கினு?
வயசுக்கு வரலையா?
ஏன்டி அதை மூஞ்ச பார்த்தா தெரியல, முத்தி போன மூஞ்சி. அவன் வயசுக்கு வந்துட்டு இருப்பான். அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டமான குடும்பம். வயசுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு பண்ணுவாங்க. எங்கிறது காசு பணம் செலவு போகுது, அப்படி மூடி மாட்டி அந்த மூடியை வெத்தை. ஏன்டி தனுஷியா உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
சொல்லுடி. எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுடி.
ஆ
தாலி கட்ட போன, அதனால தாலி கட்டி வீட்டுக்கு போயிட்டான்.
ஏன் என்னது நீ தாண்டி சூப்பர் பொண்ணு.
பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருந்தேன். பக்கத்து வீட்டுக்காரனே அவன் போற போட்ட போடி.
ஏன் வேற போது வருவே.
நான் வேணாம். ஆயிரத்தி எட்டு காக்கா.
ஏன்டி கார்த்திகா உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
அக்கா,
திருமணம் சந்தோஷமா இருக்கேன், எந்த குறையும் கிடையாது எனக்கு.
பேஸ் கட்டு பார்த்தா தெரியுது.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன்டி நான் ஏற்கனவே லவ் பண்ணின்னு சொன்னேன்ல, அது எங்க வீட்டுல தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமா. அப்புறம் ம் அப்படியா?
நானும் வந்து லவ் பண்ணிட்டேன் பாரு, அவன் சுத்தமான மென்டலா இருக்கிறான். அவனை கைஸ் கட்டிட்டு எனக்கு திருமணம் மேல ஆசையே கிடையாது.
உனக்கு சரி பரவாயில்ல.
ஐயோ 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 பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ.
மூணு பேரை பட்டேன், மூணு பேரை பட்டேன், மூணு பேரும்.
ஏய், யாரு பொட்டன்றா? ஏய், யாரு பார்த்து சொல்ற பொட்டன்னா? ஏய் வாங்கடா இங்க. ஏய், நம்ம யாருன்னு சொல்றோம் இவனுங்களுக்கு?
ஏய் ஏய், நாங்களாடி போட்ட உம்மால நாங்க சேவல்
ஆ.
சேவலி நாங்க.
ஏய் பாடி, நீ ரெண்டு பேரும் படுங்க, அவன் ஏறி மேரிப்பான்.
கீழே தள்ளு மூடுறா. ஐயோ, அப்புறம் காலையில எங்களை மம்டி போட்டு சுரண்டி தான் வாரணும் போகணும்.
ஏசி பேர் தான் அவங்க ரெண்டு பேரும் வாரணும்.
ஏண்டா என்ன பார்த்தா அப்படியே பேக்ரவுண்ட் சொல்றேன், அதெல்லாம் விடு.
ஓ, உங்க வயிற்று பேக்ரவுண்ட் சொல்றேன். ஆமா ஆமா.
டேய் கருவண்டி, டேய் கருவண்டி, வாங்க இங்க.
ஏங்க என்னங்க?
இவங்க யாரு, எந்த நாடு, இவங்களுடைய ஊரு, இவங்களுடைய பேரு? டேய் சீக்கிரம் போய் விசாரி.
ஆ கொஞ்ச நேரத்துல கேட்க போறா?
யாரு யாரு என்ன ஊர், அவங்க என்ன பேர், நீ போய் விசாரி.
ஆ ஆ ஆ ஆகட்டும்டா, கேட்டு வர மாறா.
வாடா வாடா.
ஹலோ மாடம், அது வாயில வராது விடு.
ஏடா வாஸ்கல் ஜனன் சொல்லாத வரலையா?
ஆஹா. Hello
excuse me, Excuse me.
ஆமா.
என்னடா?
என்னம்மா அதுவும் கிடையாது, அப்படியே வாயில வராது.
ஏண்டா? ஆ
ஏண்டா அவ்வளோ என்ன என்னடா
ஓ அமீரா, இப்பெல்லாம் மாத்திட்டாங்கடா, அந்த மாதிரிலாம் கிடையாது.
எப்படி
ஆ
ஹலோ எச்ச குச்சிமி
நீ கண்டுபிடிச்சிக்கிறியா?
அந்த அளவுக்கு போயிடுச்சா? என்ன பேர் கேட்டு வரேன். ஏம்மா உன் பேர் என்னம்மா? ஓ நாங்க ஏன் வேற போடுங்கிறோம்?
டேய், என் பேருக்கு என்ன வேற புடுங்க போற? ஆ
ஜேசிபி காரனுக்கு வர வச்சா அவன் வந்து அடியோட நோண்டி கலத்து போடுறான்.
கால் பண்ணிங்களே இல்லையா?
ஆ பைபாஸ்ல வந்துனுங்கிறான்.
வாரி தள்ளுங்க.
ஆகட்டும்.
டேய்,
தண்ணி வாடிக்கிட்ட வந்துச்சு.
ஆ
என் பேரு அது வந்து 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 என் பேரு தான்.
அங்கேயே பேர் சொல்லு. ஆ ஏய் அவளுக்கு நமிக்குதாண்டா
சொல்லி விட்றா மகனால போய்
இருக்கிற குஸ்மான நடுவில் போய் சொல்லிட்டோம். அடுத்து ஏய்
அம்மா டேய்
ஏய் ஏய் அதுக்கு மேல போவாத, இது டேஞ்சரஸ் ஏரியா.
ஓடு ஓடு. ஆமா அப்படியே வா போனா அவ்வளோதான்.
ஆ ஆ ஏன்டா
எனக்கு தண்ணி ஊத்துறாடு, எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட.
உனக்கு கேன் தனியா இறங்க சொல்ற ஆகட்டும்டா, எம்ம வேணாலும் குடுறா.
பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் மப்பு மந்தாரமா போச்சு.
இருக்கட்டும்டா இருக்கட்டும்டா, அடக்குடா, கேட்டு வரா.
ஆ கேளு கேளுடா.
மா குழந்தை உன் பேர் என்னம்மா?
என்னங்க ஏ பேரா கேக்குறீங்க?
ஓ இல்ல உங்க ஒயா பேரியா கேட்டாங்க, உன் பேர் தான் என்னம்மான்னு கேட்டேன்.
என்னங்க ஏன் பேர் நான் சொல்லவா?
ஆ ஏய்
வேணாம், நீ வேணாம், நாளைக்கு சொல்லு.
ஓ
ஏய் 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 வாடிங்க. இந்த இடத்துல பேர் சொல்லாம ஒரு அடி எடுத்து நகர முடியாது, வழி விட மாட்டோம்.
ஐயோ, என்னங்க என் பேர் சொல்லிதான் ஆகணுமா?
ஆமா கண்டிப்பா.
என் பேர் சொல்லாம விட மாட்டீங்களா?
ஆமா உண்மை நிச்சயம்.
சத்தியமாவா? உண்மையாவா? என்னங்க என் பேரை சொல்லித்தான் ஆகணுமா?
ஆ சொல்லி ஆகணும்.
நான் சொல்லிடுவேங்க.
ஒரே ஒரு முறை சொல்லுவேன்.
ஆனா உங்களுக்கு ஒன்னும் ஆகாதுல்ல?
எங்களை வாரி போய் கொட்டா பின்னால போட்டாலும் பரவாயில்ல, நீ பேர் சொல்லு.
சத்தியமாவா? உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதா?
உண்மையா ஆகாது சொல்ல.
சொல்லட்டா? என்னங்க என் பேர் தான்.
ஓ உன் பேர் தான்?
ஐயோ நான் சொல்லிடுவேங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல?
அட ஒரே ஒரு முறை சொல்ல, ஆனாலும் பரவாயில்ல, ஆம்புலன்ஸ் வர வச்சுக்கலாம்.
என்னங்க என்னங்க என் பேர் தான் தேனு.
ஓ உன் பேர் தான்? நீ ஊத்து நாங்க நக்கிறோம்.
நீ ஊத்து நாங்க நக்கிறோம்.
ஏன்னா உனக்கு தெரியாது.
ஐயோ ஏய் மாசம் மாசம் அனுக்கிறாடா
பாரு இருக்குதுலே ஆளு தானே ஒரு மார்க்கமாக இது.
விடாத.
கும்முனுக்குறாடா அங்காளி.
ஏய் நீ கேளு அவளை.
டேய் ஆளை பார்த்தா கும்முனுக்குறா, நீ கம்முனுது, நான் ஜம்முனு பேர் கேட்டு வரேன்.
ஆமா ஆ கேட்டு வா.
ஏம்மா குழந்தை உன் பேர் என்னம்மா?
ஆ
உன் பேர் என்னம்மான்னு கேட்டேன்.
சாப்பிட்டு
நாங்களா சாப்பாடு வாரி முதுகு மேலேயே போட்டு வந்தோம், நாங்களும் சாப்பிட்டு தான் வந்தோம். உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
ஏண்டா என்ன தான் கேட்குற மாதிரி தெரியுது.
ஓ ஆ
அது கொஞ்சம் சத்தமா தான் சொல்ல.
உன் பேர் என்னம்மான்னு கேட்டேன். ஏய் இது காது கேட்காது போலதுடா பாவி. இப்ப கத்தி கேட்கற மாதிரா. ஏம்மா உன் பேர் என்னம்மா?
டேய் யாரவா கேட கேட்காத எவ்வளோடா நானு வாரிவிட்ட கம்மிக்கு ஏடா காசு வந்து அவ்வளோ கத்துரு கத்துறேன்.
ஓ என்னடா கொடுமைடா இது. சரி பரவாயில்ல, உன் பேர் என்ன?
மிளகா அரிக்கிறதுக்கு அம்மா வர சொல்லிச்சு. கழுவிக்கு கழுவிக்கு காலையில மிளகா அரிக்கணுமா?
எங்க எப்போ எதுக்கு? ஆஹா,
அது காது கேட்காது.
ஆ.
ஐயோ எனக்கு கேட்காது.
உனக்கு கேட்குமா?
ஏய், இவளே இந்த லட்சணம்னா உன்னை இவங்க ஆத்தா எந்த லட்சணமோ?
ஓ அதானே, அவங்க என்ன கேதியோ அதுலயும் மிளகா அரைக்க வர சொல்லிக்கிறாளாமே.
காலையில கடையாட்ட வா வாங்கிக்க.
ஆஹா சரி போ.
கவுது கடை பால் மரம்.
அடுத்து ஓய் மா, உன் பேர் என்னம்மா?
என்னங்க, என் பேரை உனக்கு மட்டும் சொன்ன போதுமா?
ஆ ஆ ஆ
அவருக்கு இவருக்கு சேர்த்து சொல்லணுமா?
இந்த எங்களுக்கு மட்டும் வேணாம், உட்காந்துக்கிற எல்லாம் அவ்வளோ எதிர்பார்க்குறாங்க.
ஆமா
எல்லாருக்கும் சேர்த்து ஒரே முறையாக சொல்லு.
ஒரே முறை சொன்ன போதுமா?
ஆமா ஆமா.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ அப்ப நீ வரியா கொல்லிக்கா?
என் பேரு தான் மல்லிகா. எதுக்கு
இல்லை வேலை இருக்குதுமா கொல்லியில, களை வெட்டலாம், இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது.
கொல்லில என்ன வேலை? வீட்டாண்ட வந்து செஞ்சுட்டு போங்க.
ஆ சரி போ. அடா பாயிடு, ஆளை பாத்தியாடா?
ஏ, எல்லாரும் சின்ன பொண்ணு இவன் தான்.
இருக்கிறதுலே தானே சின்ன பொண்ணாகுது. ஆமாண்டா,
எனக்கு இவனுக்கு கொஞ்சம் நூலு விடும்.
லைன் பண்ணியே தர இருடா.
ஓகேடா.
ஏம்மா குழந்தை, உன் பேர் என்னம்மா?
எங்க என் பேரு தாங்க லைலா.
ஓ
ஓ, அதான் உங்க அம்மால நிக்கிறா ஸ்டைலா.
ஏய், இவன் பேர் தான் லைலா. ஓ அடுத்து ஏ பங்காளி, ஆளு பாடுற சும்மா ஜம்முனுக்குதுடா.
ஒண்ணு ஒண்ணு வாங்கல.
உண்மைதான்டா உண்மைதான்டா.
கேளுடா,
ஏன் குழந்தை, உன் பேர் என்னம்மா?
ஏன்டா என் பேர் சொல்லுவா?
ஆ என்ன சொல்லவா சொல்லவான்னா சொல்ல சொல்லிதான் கேட்டுக்கிறோமே, சொல்லு. ஓ இவளை போட்டு
ஏன்டா என் பேர் கார்த்திகாடா.
நல்லா கசக்கலாம்.
நல்லா கசக்கலாம் போல. ஏமா சீக்கா தூளுமா? ஆ நுர தான் வரும்.
என்னடே கேட்டீங்களா இல்லையா?
ஓ எங்க கொஞ்சம் கூட எங்களுக்கு மசில தலைவா.
என்னாச்சு மசில?
ஆஹா ஆகட்டும்.
நீங்க ஒரு பொறுமா இருங்க, நான் பாத்துக்கிறேன். அடடடா, பெண்களே, அழகென்றால் அழகு, இது வல்லவா அழகு, இது போன்ற அழகை நான் கண்டதே கிடையாது. அழகான உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடை கேற்ற படங்கள். நீங்கள் அனைவரும் வந்து என்னை கட்டி அணைத்தேன். ஆளுக்கு ஒரு முத்தமிட வேண்டும். என்ன
என்னங்க உங்களுக்கு முத்தம் வேணும்?
ஆமா.
அதை பார்த்தையா எங்களை விட பெண்கள் ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அங்க போனது வச்சுக்கோ, ஏகப்பட்ட முத்தம் கொடுப்பாங்க. முடிஞ்சா வாங்கிட்டு வாங்க. இல்ல சீக்கிரம் ஒரு கூட.
யார்?
எங்கடா எங்கடா?